அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 19/4/2025, ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் சித்திரை 6ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சிற்றினஞ்சேராமை, குறள் 453. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி, இனத்தானாம் இந்நாள் எனப்படும் சொல். தெளிவுரை: மக்களுக்கு இயற்கை அறிவு மனத்தால் ஏற்படும். இத்தகையவன் என்று உலகத்தினரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் விளிம்பில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக, தனுசில் சந்திரன், சனி மீனத்தில் இருக்கிறது, ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் விளிம்பில் இருக்கின்றது. அதோடு கூட புதன் சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகியும் இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் சென்று வருவீர்கள். நீண்ட நாள் கனவு வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும் என்று. இன்று உங்களுக்கு அனைவருமே ஆதரவாக செயல்படுவார்கள். தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகும். நீண்ட நாள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்று உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கற்பதில் ஆர்வம் பெருகும். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும் அவர்களுக்கு. சுய கௌரவம் தொடர்பாக எப்பொழுதுமே எதிர்பார்ப்புடனே இருக்கும் நீங்கள், உங்களுக்கு இன்று அனைவரும் உங்களை கவனிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்படும். நிதி சார்ந்த பணிகளால் நல்ல வருமானம் இருக்கும் என்று இரு பாலினருமே பெண்கள் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க இருப்பதால் கவனம் வேண்டும். பொருளாதாரம் பற்றி பல கனவுகள் உடைய நீங்கள் இன்று பலவிதமான நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க வேண்டியது வரும். மேலும் உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொள்வீர்கள். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமாவது பணத்தை வாங்கி வேறு யாருக்காவது கொடுத்துவிட்டு அதற்கு உதவி செய்த நீங்கள் தான் பணத்தை செலுத்த வேண்டிய நிலைக்கு ஆளாகலாம். கவனம் வேண்டும். சிலருக்கு காரணமே இல்லாமல் வாழ்க்கையை புரட்டி போடும் நிகழ்வுகள் இன்று நடக்கும். வாழ்க்கையின் மிக முக்கியமான நிகழ்வாகவும் இருக்கும். சில விஷயங்களை குறுக்கு வழியில் செய்துவிட வேண்டும் என்று தோன்றினாலும் யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மனம் சம்பந்தப்பட்ட குழப்பமும், பற்களை இரவில் கடித்தல், கனவுகளால் உளறுதல் போன்ற பயத்தினால் உண்டாகும் உடல்நல பிரச்சனைகளும் இருக்கும். புத்தி தடுமாற்றம், ஆவிகள் போன்ற பயம், வாயு தொல்லைகள், பித்த நோய், விஷக்கடி, ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல் இப்படியாக ஏற்படும். இன்று ராகவன், கவிதா, கீர்த்தி, பிரபு, கண்ணன், வினோத், மாயா, பவானி, மாலினி, வாசுகி, சரவணன், பிரணவ், பரத், விக்ரம், ரத்னமூர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை, அரண்மனை, குகை, உயரமான பகுதிகள், நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, வெள்ளை பூசணி, வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், ஊறுகாய், மேரக்காய், முள்ளங்கி, கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை, வெள்ளை, அடர் கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.